அனைவருக்கும் வணக்கம். சிறுகதைகளுடன் நான் நிவாஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது இளைய பாரதி தனாய், ஆசிரியர் திரு கி. ராஜநாராயணன். மின்விசிறி கீழே நாற்காலி போட்டு அதில் உட்காந்துக்கிட்டு காலை தூக்கி முன்னாடி இருக்கிற மேஜை மேலே வச்சுக்கிட்டு அண்ணாந்து பார்த்தபடி கண்ணை மூடி ஒரு குருட்டு கனவுல இருக்கிறான் பச்சையப்பன். மர உத்தரத்தில் துளையிடுற வண்டு ஒன்று எங்கே ஓட்டை போடலான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கு. அதோட சத்தம் தூரத்தில் யாரோ ஒரு புத்தகத்தை ராகமிட்டு வாசிக்கிற மாதிரி கனமாக கேட்குது. பச்சையப்பனும் அது கூட நிறைய தடவை சண்டை போட்டிருக்கிறான். ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. அதை எழுதுறதுக்கு பயன்படுத்துகிற அட்டையை அதை ஒரே ஒரே தட்டாக தட்டிடலான்னு வீசினாலும் அது லாவகமாக தப்பிச்சு போயிடுது. இவன் திருப்பியும் வந்து 4-5 தடவை இது மாதிரி அது கூட சண்டை போட்டுட்டு திருப்பி வந்து மின் விசிறியை போட்டுட்டு உட்காந்து குட்டி தூக்கம் போடலான்னு கண்ணை மூடுறான். அங்கே அதே வீட்டில் பக்கத்தில் வேலை நடந்துகிட்ருக்கு. சுத்தியல் அடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இவனுக்கு அது இடையூறாகவே இருக்குது. இவன் இருக்கிறது அவங்க ஆயாவோட வீடு. அதை அந்த வேலையெல்லாம் அவங்க தான் மேற்பார்வை பார்த்துட்ருக்காங்க. அவங்க வயசானாலும் கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்து மழை காலம் வரப்போகுதுன்னு சமையல் கட்டுக்கு மேலே இருக்கிற கூரையை சரி பண்ணணும்னு சொல்லி ஒழுகிற கூரையை சரி பண்ணணுன்னு ஆளை வர வச்சு வேலை நடந்துகிட்ருக்கு. இவன் அப்போ தான் தூங்கலான்னு கண்ணை மூடுறான். உடனே அவங்க ஆயா கூப்பிட்றாங்க, எழுப்பிடுறாங்க இவனை. இவனுக்கு இப்போ தான் பிற்பகல் 3 மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் மதியத்துக்கு குட்டி தூக்கம் போடலான்னு சொல்லி வந்திருக்கிறான். இந்த தூக்கத்தை கெடுக்கிறது அந்த காலத்தில் யாகம் பண்ணும்போது ராட்சசர்கள் வந்து அந்த யாகத்தை கெடுக்க வருவாங்களாமா. அதே மாதிரி இப்போ இந்த தூக்கத்தை கெடுக்கிறதுக்குன்னு ஈ, வண்டு, அதுக்கடுத்து இப்போ ஆயாவோட குரலும் வந்துருச்சு. இவன் எந்திரிச்சு என்னன்னு கேட்க போகிறான். அவங்க ஆயா 2 ரூபா நோட்டை கையில் கொடுத்து போய் 3 இன்ச்சு ஆணி வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அவங்க அப்படியே அவங்களே சொல்கிறாங்க, கொஞ்சம் எச்சா வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன் வேலைக்கு வர்றவங்ககிட்ட, இது என்ன மிஞ்சி போனாலும் கெட்டால் போயிடும், இப்போ 10 வாங்கிட்டு வந்து இப்போ பாரு இந்த ஒரு ஆணிக்காக திருப்பியும் இந்த வேலையெல்லாம் நின்று இருக்குது, இது இன்னும் ஒரு நாள் கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவன் அதை காதில் வாங்கிட்டே அப்படியே வர்றான். மேஜை மேலே ஒரு புக்கில் அந்த 2 ரூபாய் வச்சுட்டு குளியல் அறைக்குள்ளே போயிடறான். கேன்லேருந்து தண்ணி எடுத்து மூஞ்சியில் அடிச்சுட்டு சோப் போட்டு கழுவ ஆரம்பிச்சிட்டான். ஆயா வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு போகிறாங்க. அங்கே வேலைக்கு வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே வெத்தலை பைய அவுத்து வெத்தலை போட ஆரம்பிச்சிட்டாப்படி. உன்னை இந்த சுற்றி வேலையெல்லாம் நின்றுச்சு, எந்த சத்தமும் இல்லை. இன்னும் இந்த ஆணி வந்தால் தான் அடுத்த வேலை நடக்கும். இவன் சோப் போட்டு வெளியில் வர்றான். மூஞ்சி தொடச்சிட்டே மறுபடியும் மின்விசிறி கடையில் அந்த ஈரங்காயருக்காக உட்கார்றான். ஆயா இவங்கனையும் அந்த வேலையாளையிலையும் திருப்பி திருப்பி நடந்துட்டு இருக்காங்க அங்கேயும் இங்கேயும். இவன் அப்படியே மூஞ்சி தொடச்சிட்டு அடுத்து கையை துடைக்கிறான். கையை துடைக்கும் போது பார்த்தா நகம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. நகம் வெட்டணும் அப்படின்ட்டு நேரம் நிறையா தான் இருக்குது. ஆனால் அது இந்த நேரம் நிறையா இருக்கிறதே ஒரு பிரச்சனை, அதை ஒழுங்குபடுத்த முடியலன்னு சொல்லி நினச்சிக்கிறான். அடுத்து அவங்க ஆயா வந்து இப்போ திருப்பி திருப்பி இவனையே பார்த்துட்டு இருக்காங்க. இவெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து கண்ணாடிக்கிட்ட போயிடறான். பவுட்ரு அடித்து டச்சப் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து இப்போ வேஷ்டியை அவுத்துட்டு பேண்ட்டு மாட்டுறான். இந்த பேண்ட்டு போடலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு சரி உள்ளூர் தானே இதே போட்டுக்கலாம் அப்படின்னு போட்டுக்கிறான். போட்டு சட்டையும் போட்டு திருப்பியும் கண்ணாடிக்கு முன்னாடி போயிடறான். அவங்க ஆயா இவனையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஒரு கள்ளச்சிரிப்பு வேறு சிரிக்கிறாங்க. அடுத்து இவன் கோவப்படுறதுக்கான அறிகுறி அது. இவன் நினைக்கிறான், என்ன இந்த ஆணி வாங்குற கடை ஒன்றும் இரும்பு கடை ஒன்றும் தூரமாக இல்லை, பக்கத்து தெருவில் தான் இருக்குது, ஒரு 5 நிமிஷத்தில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த நோட்டை எங்கே வச்சேன்னு தேட வரான். அந்த 2 ரூபா நோட்டை ரொம்ப நேரம் தேடினதுக்கப்புறம் தான் தெரியுது ஏதோ புக்கு கடையில் வச்சோம் அப்படின்னு. அது எப்படியோ ஒரு வழியாக அந்த புக்கை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை எடுத்துடுறான். இத்தனையும் மேலே கொஞ்சம் வேர்த்திருச்சு. திருப்பியும் மின்விசிறி கீழே வந்து உட்காந்துடுறான். அவங்க ஆயா வந்து இதுக்கு மேலே என்ன இருக்குது சிங்காரம் பண்ணுறதுக்குன்னு பார்க்குறாங்க. அவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்ட்டு இவன் எந்திரிச்சிடறான். எந்திரிச்சு போய் திருப்பியும் போய் கண்ணாடியில் ஒரு தடவை எல்லாத்தையும் சரி பார்த்துட்டு வீட்டுக்கு வெளியில் வர்றான். வீட்டுக்கு வெளியில் வந்தோடனே அப்படியே ஆணி அடித்த மாதிரி நிற்கிறான். அவனுக்கு பிடிச்ச சினிமா பாட்டு அந்த முக்கத்து கடையில் தையல்காரர் கடையில் பாடிட்டுருக்கு. அவர் இப்படி தான் புது புது சினிமா பாட்டாக ஒளிநடாவில் பதிவு பண்ணிட்டு வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கரில் போடுவார், ஒளிதானம் பண்ணுறாரு. இன்னும் அந்த பாட்டு முடிகிற வரைக்கும் பச்சையப்பன் அந்த இடத்த விட்டு நகர மாட்டான். அந்த ஆணியும் மறந்தாச்சு, ஆயாவையும் மறந்தாச்சு, அவனுக்கு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. நன்றி.